தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைவார். குறிப்பாக திமுகவின் கூட்டணி கட்சிகள், பெரும்பான்மையான கூட்டணி கட்சிகள் திமுகவில் இருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை ஏற்கும் சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே உள்ளது. இந்த ஆறு மாதங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியே ஏற்படுத்தும் விதமாக அமையும். இந்த தோல்வி என்பது திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். திமுகவின் ஊழல் பட்டியலில் மிக முக்கியமான நிர்வாகிகளும் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் ஆட்சி கவிழ்ந்ததற்கு பிறகு ஒரு மாதத்திற்குள்ளாகவே சிறைக்கு செல்வார்கள். திமுகவின் கூட்டணியான விசிகா, முஸ்லீம் லீக், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் போன்ற முக்கியமான கட்சிகள் திமுகவின் கூட்டணியிலிருந்து விலகுவது உறுதிதான். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சியை அமைக்குமேயானால் கூட்டாட்சிதான் ஏற்படும். முக்கியமான அதிகாரங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கப்படும். அமைச்சர் பதவி வழங்கப்படும். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை ஏற்கின்ற கட்சிகளுக்கு பெருவாரியான தொகுதிகள் வழங்கப்படும் என்ற மிக முக்கியமான தகவல்களையும் வெளியிட்டிருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். இதுவரைக்கும் திமுக ஆட்சி அமைந்தது மக்களுக்கு சோதனையாக முடிந்துள்ளது. திமுக ஆட்சியை இழந்ததற்கு பிறகுதான் தமிழகத்தின் சாதனையே திமுகவிற்கு பாடத்தை புகட்டும் விதமாக விஜய் அவர்கள் வெளியிடுவார். திமுக ஆட்சி கவிழ்ந்த பிறகு வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்கள் அனைத்தும் திமுகவின் எம்எல்ஏக்கள், மாஜி அமைச்சர்கள் உள்ளிட்ட மிக முக்கியமான நபர்களிடம் இருந்து பறிமுதல் செய்யப்படும். அவர்களது பினாமிகள் யார், தொழிலதிபர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனையும் கொடுக்கப்படும். முன்கூட்டியே திமுகவின் கூட்டணிகள் இதை உணர்ந்து தவெகவின் தலைமையை ஏற்பார்கள் என்ற நம்பிக்கையில் விஜய் அவர்கள் இருக்கிறார். தமிழக மக்களும் குறிப்பாக தவெகவின் தொண்டர்களும் உங்களது கருத்துக்களை கூறுங்கள். விஜய் அவர்கள் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா போன்ற கட்சிகளை தனது கட்சிகளுடன் கூட்டணி வைப்பதற்கு சம்மதம் தெரிவிக்கலாமா? இது தவெகவின் வெற்றியை உறுதி செய்யுமா? இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக தவெக வெற்றியடையுமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.